மூன்றாம் பிறைங்க. மூன்றாம் பிறை வந்து மாதம் மாதம் நம்ம அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் மூன்றாம் பிறை நம்ம வானத்தில் வந்து பார்ப்போம். அந்த மூன்றாம் பிறையினால் நம்ம அபிராமியை நம்ம நினச்சிக்கணுங்க. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியே மண்டமெல்லாம் பூத்தாளேன்னு 100 பாட்டில் கடைசி பாட்டு ஒன்று வரும். இல்லை எந்த பாட்டுனாலும் உங்களுக்கு எது வசதியோ, எந்த இல்லை மகாலட்சுமியோட பாட்டு உங்களுக்கு வசதியோ அதை நீங்கள் அந்த மூன்றாம் பிறையை பார்த்து வணங்கி கும்பிடணுங்க. வீட்டில் பொங்கலோ ஏதோ ஒரு ஸ்வீட்டு, வெள்ளையில் செஞ்ச வெள்ளை பாயாசம், இதெல்லாம் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான பாயாசங்க. அதை செஞ்சு நம்ம சாமி கும்பிடலாம். அந்த மூன்றாம் பிறையை பார்த்துட்டு கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணலாம். மஞ்சள் குங்குமத்தில் கோயில் வளாகத்தில் போய் உட்காந்துக்கணும். முன்னாடியே பார்த்துட்டு உடனே போய் நாங்கள் நேராக அர்ச்சனை பண்ணணும். அவங்களுக்கு லக்ஷ்மி அனுகிரகம் நிறையா கிடைக்குங்க. கோயிலுக்கு போக முடியல, நேரம் இல்லைன்னா பரவாயில்லைங்க. வீட்டிலையே மூன்றாம் பிறையை பார்த்துட்டு நம்ம வீட்டிலேயே பூஜை ரூம்லேயே நம்ம சாமியை கும்பிடலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு அபிராமியோட பாடல் தெரியுதோ அதை படிக்கலாம். இல்லை நமஸ்தேசு பாடல் அதை படிக்கலாம். எதை வேணால் வந்து அந்த வானத்தை மூன்றாம் பிறையை பார்த்து படிச்சுட்டு உங்கள் வேண்டுதலை கேட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நடக்குங்க. நம்ம குடும்பத்துக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். ஒவ்வொரு பெண்களும் நம்ம செய்ய வேண்டிய இது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்காரர் நம்ம செய்யணுங்க. நம்ம பசங்களுக்கு வேலை, கல்யாணம் எல்லாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடக்குங்க. இதை நம்ம வீட்டிலே கூட நம்ம செய்யலாமா, எந்த சிரமமும் இல்லாமல். ஓகேங்களா?